பக்தர்களே, பூனை குட்டிகள் பிறக்கும் வீட்டில் என்ன நடக்கிறது, பூனை எந்த மாதிரியான வீட்டை தேர்ந்தெடுக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வது மிகவும் முக்கியம். பக்தர்களே, வறுமை மற்றும் கஷ்டங்களை ஒருபோதும் எதிர்கொள்ளாமல் இருப்பது நம் வீடுகள் எப்போதும் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் நல்வாழ்வால் நிரப்பப்படுவதை உறுதி செய்வது மிகவும் முக்கியம். உலகின் பல பகுதிகளில் மக்கள் பூனைகளை செல்ல பிராணிகளாக வளர்ப்பதை நீங்கள் கவனித்திருக்கலாம். இன்று நீங்கள் இதற்கு முன்பு ஆழமாக சிந்திக்காத ஒன்றே நாங்கள் உங்களுக்கு சொல்லப் போகிறோம். ஒரு பூனை பூனை குட்டிகளை பெற்றெடுக்கும் போது வீட்டில் என்ன நடக்கும்? நாய்கள் மற்றும் பூனைகளை வளர்ப்பது இப்போதெல்லாம் நாகரிகமாகிவிட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு செல்ல பிராணியே காண்பீர்கள். ஆனால் பக்தர்களே, ஒரு நாய் அல்லது பூனையே வைத்திருப்பது உண்மையிலேயே நல்லதா அல்லது அசுபமானதா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? குழந்தை பருவத்தில் இருந்தே பூனைகளை பற்றிய பல கதைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். கதைகள் மற்றும் சில வேதங்கள் கூட அவற்றின் சகுனங்களை குறிப்பிடுகின்றன. ஆனால் இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்போகும் உண்மை ஒவ்வொரு மனிதனும் கேட்க வேண்டிய ஒன்றாகும். ஏனென்றால் அது நமது நித்திய வேதங்களில் வேரூன்றியுள்ளது. இந்த உலகில் பூனைகள் இதுவரை சென்றது வீடுகள் இல்லை என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. மனிதர்கள் வசிக்கும் எல்லா இடங்களுக்கும் பூனைகள் வருகின்றன. ஆனால் பக்தர்களே, பூனைகள் உங்கள் வீட்டிற்கு வந்து போய்க்கொண்டே இருந்தால் என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களை சுற்றியுள்ள பூனைகள் தொடர்ந்து அழுதால் இது எதை குறிக்கிறது? யோசித்து பாருங்கள். ஒரு பூனை உங்கள் வீட்டிற்கு வந்து அதன் பூனை குட்டிகளை பெற்றெடுத்தால் அதன் பின்னால் மறைந்திருக்கும் மர்மமான செய்தி என்ன? நீங்கள் ஏதாவது சுப காரியங்களுக்காக வெளியே செல்லும்போது திடீரென்று ஒரு பூனை உங்கள் பாதையை கடந்தால் என்ன அர்த்தம்? பக்தர்களே, இன்று பூனைகளின் உண்மையான அறிகுறிகளை புரிந்து கொள்ள இந்த மர்மங்களை நாங்கள் வெளிப்படுத்துவோம். ஏனென்றால் அவை வெறும் விலங்குகள் மட்டுமல்ல, அவை பலமுறை எதிர்காலத்தின் தூதர்கள். பக்தர்களே, நாங்கள் மேலும் தொடர்வதற்கு முன் நீங்களும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை எப்போதும் உங்கள் மீது வைத்திருக்க விரும்பினால் தயவு செய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் சேனலுக்கு குழு சேரவும் கருத்து பிரிவில் ஜெயலட்சுமி மாதா என்று எழுதி உங்கள் இருப்பை விட்டு வெளியேற மறக்காதீர்கள். பக்தர்களே, பூனை ஒரு மாமிச உண்ணி பாலூட்டி. இது வியக்கத்தக்க கூர்மையான கேட்கும் மற்றும் வாசனை உணர்வை கொண்டுள்ளது. இது மிகவும் உணர்ந்தன்மை கொண்டது.
இரவின் இருட்டில் கூட மங்கலான வெளிச்சத்தில் கூட தெளிவாக பார்க்க முடியும். பூனைகள் சுமார் 95,000 ஆண்டுகளாக மனிதர்களுக்கு துணையாக இருந்து வருகின்றன. அவற்றின் இயற்கையான ஆயுட்காலம் சுமார் 15 ஆண்டுகள் ஆகும். நமது வேதங்களில் ஒரு பூனை தனது பூனை குட்டிகளை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு லட்சுமி தேவி வருவதாக விஷ்ணு கூறியுள்ளார். ஆனால் பக்தர்களே, இதில் எவ்வளவு உண்மை, எவ்வளவு நியாயமான நம்பிக்கை? இன்று நாம் இந்த மர்மத்தை பற்றி விவாதிப்போம். இது மிகவும் பழைய கதை. பண்டைய காலங்களில் மக்கள் பூனைகளை வீடுகளில் வளர்க்க மாட்டார்கள், நாய்களை மட்டுமே வளர்ப்பார்கள். ஒரு பெண் ஒரு நகரத்தில் வசித்து வந்தார். அவளுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பிறவியிலேயே ஊனமுற்று இருந்தான். அவனால் படுக்கையில் இருந்து எழுந்திருக்கவோ அல்லது ஒரு அடி கூட நடக்கவோ முடியவில்லை. அவனுடைய நிலையை பார்த்து தாயின் இதயம் வலியால் நிறைந்தது. அவனுடைய எதிர்காலத்தை பற்றி அவள் தொடர்ந்து கவலைப்பட்டாள். அவன் வாழ்க்கை எப்படி மாறும்? காலம் கடந்துவிட்டது. அடுத்த வருடம் அந்த பெண்ணுக்கு மீண்டும் ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் பக்தர்களே, விதி அவள் மீது மற்றொரு கொடூரமான நகைச்சுவையை விளையாடியது. முதல் மகனே போலவே இரண்டாவது மகனும் பிறவியிலேயே ஊனமுற்றாள். அவனால் படுக்கையில் இருந்து எழுந்திருக்கவோ நடக்கவோ முடியவில்லை. இப்போது தாயின் கவலைகள் அதிவேகமாக அதிகரித்தன. இரண்டு மகன்களும் உதவியற்றவர்களாகவும் ஆதரவற்றவர்களாகவும் இருந்தனர். உதவியற்ற தாய் இரவும் பகலும் அழுது கொண்டிருந்தாள். யார் தங்களை ஆதரிப்பார்கள் என்று யோசித்தாள். பின்னர் மூன்றாம் வருடம் வந்தது. கடவுள் அவளுக்கு மூன்றாவது குழந்தையை, மற்றொரு மகனே அருளினார். ஆனால் பக்தர்களே, இந்த முறை அதே கதை மீண்டும் மீண்டும் வந்தது. மூன்றாவது மகனும் முதல் இரண்டு பேரையும் போலவே முற்றிலும் ஊனமுற்றவனாக மாறினான். அவனுக்கு நடக்க வலிமை இல்லை, எழுந்திருக்கவும் முடியவில்லை. படுக்கையில் அடைக்கப்பட்டான். அந்த பெண்ணின் இதயம் உடைந்தது. அவளுடைய மூன்று மகன்களின் அதே வேதனையான நிலையைக் கண்டு அவளுடைய வாழ்க்கை ஆழ்ந்த சோகத்தில் மூழ்கியது. ஒவ்வொரு நாளும் அவள் கடவுளிடம், ஆண்டவரே, என் எல்லா குழந்தைகளும் இந்த நிலையில் பிறக்க நான் என்ன பாவம் செய்தேன் என்று கேட்டாள். பக்தர்களே, அந்த பெண்ணின் கவலை இன்னும் தீவிரமானது. இப்போது அவளுக்கு மூன்று மகன்கள் இருந்தனர். ஆனால் மூவரும் ஊனமுற்றவர்கள். மூவரும் நடக்க முடியவில்லை. அவர்களின் எதிர்காலம் என்னவாக இருக்கும்? அவர்களை யார் வளர்ப்பார்கள்? நான் எவ்வளவு காலம் வாழ்வேன்? நான் உயிருடன் இருக்கும் வரை நான் அவர்களை கவனித்துக் கொள்ள முடியும். ஆனால் நான் போன பிறகு அவர்களுக்கு என்ன நடக்கும்? இந்த கவலை அந்த பெண்ணை விழுங்கியது. இப்போது 4வது வருடம் கடந்துவிட்டது. 4வது ஆண்டில் அந்த பெண் 4வது மகனை பெற்றெடுக்கிறாள். பக்தர்களே, 4வது மகனும் ஊனமுற்றவன். அவனும் அதே நிலையில் இருக்கிறான். அவனால் படுக்கையில் இருந்து எழுந்து நிற்கவே முடியவில்லை. அவனால் நடக்கக்கூட முடியவில்லை. அந்த பெண்ணின் நிலை இன்னும் மோசமடைகிறது. நான் எப்போதும் ஊனமுற்ற மகன்களை பெற்றெடுக்கிறேன். ஒருவேளை என் கருப்பையில் ஏதோ பிரச்சனை இருக்கலாம். என் கருப்பையே குறைபாடுடையதாக இருக்கலாம் என்று அவள் நினைக்க தொடங்குகிறாள். இதை நினைத்த அந்த பெண் மிகவும் வருத்தப்படுகிறாள். சில நாட்களுக்குப் பிறகு 5ஆம் வருடம் வருகிறது. 5ஆம் வருடத்தில் அந்த பெண் 5வது மகனை பெற்றெடுக்கிறாள். பக்தர்களே, 5வது மகன் முதல் 4 மகன்களைப் போலவே இருக்கிறான். அவனால் படுக்கையிலிருந்து எழுந்திருக்கவோ நடக்கவோ கூட முடியாது. பக்தர்களே, அந்த பெண் இப்போது எல்லா நம்பிக்கையும் இழந்து விடுகிறான். முன்பு அவளுக்கு அத்தகைய நம்பிக்கை இருந்தது. ஒரு மகன் ஊனமுற்ற போது இன்னொரு மகன் நலமாக இருப்பான். 2 மகன்கள் ஊனமுற்றபோது 3வது மகன் குணமடைவான் என்று அந்த பெண் நம்ப தொடங்கினாள். 3 மகன்கள் ஊனமுற்ற போது தனது 4வது மகன் நலமடைவான் என்று அவள் நம்பினாள். பக்தர்களே, 4வது மகனும் ஊனமுற்றபோது அந்த பெண் மிகுந்த சிரமத்துடன் தனது 5வது மகன் குணமடையக்கூடும் என்ற நம்பிக்கையை வைத்திருந்தாள். பக்தர்களே, அவளுடைய 5வது மகனும் ஊனமுற்றவனாக பிறந்தபோது அந்த பெண் நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்து, ஒருவேளை எனக்கு ஒரு ஊனமுற்ற மகன் பிறக்க வேண்டும் அல்லது என் கருப்பை குறைபாடு உடையதாக இருக்கலாம் என்று நினைக்கத் தொடங்கினாள். இந்த எண்ணம் அந்த பெண்ணை மிகவும் வருத்தப்படுத்துகிறது. அவள் மூச்சு திணறல் வாழ்க்கை வாழ்கிறாள். அவள் போன பிறகு இந்த 5 மகன்களுக்கும் என்ன நடக்கும் என்று அவள் தொடர்ந்து கவலைப்படுகிறாள். அவர்களே யார் வளர்ப்பார்கள்? இந்த கவலை அவளை விழுங்கியது. அவள் மூச்சு திணறல் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்தாள். கண்ணீருடன் தன் மகனை வளர்த்தாள். பக்தர்களே, அவள் இரத்த கண்ணீரை கூட குடித்தாள். ஆனால் அவள் இன்னும் தன் மகனை நன்றாக வளர்த்தாள். அன்பான பக்தர்களே, சிறிது நேரம் கழித்து ஒரு வெள்ளை பூனை அந்த பெண்ணின் வீட்டிற்கு வந்து அங்கு குடியேறியது. பக்தர்களே, அந்த பூனை அந்த பெண்ணின் வீட்டில் சில நாட்கள் தங்கியிருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு அந்த பூனை 4 அழகான பூனைக்குட்டிகளை பெற்றெடுத்தது. அந்த பூனை 4 பூனைக்குட்டிகளை பெற்றெடுத்த பிறகு பக்தர்களே, அந்த பெண்ணின் முதல் குழந்தை முழுமையாக குணமடைந்தது. அவளுடைய முதல் குழந்தை கூட படுக்கையிலிருந்து எழுந்து நின்று தன் சொந்த கால்களில் நடக்க தொடங்கியது. பக்தர்களே, அந்த பெண் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து கடவுளுக்கு நன்றி தெரிவித்தாள். பக்தர்களே, அந்த பெண் பூனைக்குட்டிகளை தன்னுடன் வைத்துக்கொண்டு அவற்றை நன்றாக வளர்த்தாள். பக்தர்களே, சில நாட்களுக்குப் பிறகு பூனை மீண்டும் பிரசவித்தது. அந்த பெண்ணின் இரண்டாவது மகன் குணமடைந்தான். இந்த வழியில் பூனை பிரசவிக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த பெண்ணின் ஒவ்வொரு பூனைக்குட்டியும் குணமடைந்தது. இந்த வழியில் அந்த பெண்ணின் அனைத்து குழந்தைகளும் குணமடைகின்றன. மேலும் பக்தர்களே, அவருடைய வீட்டில் செல்வத்திற்கு பஞ்சமில்லை. ஒரு பூனை தனது பூனைக்குட்டிகளை பெற்றெடுக்கும் வீட்டிற்கு லட்சுமி தேவி விரைவாக வருகிறாள் என்ற நமது சனாதன வேதங்களில் கூறப்படுகிறது. அந்த வீடு மிகவும் மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் நிறைந்துள்ளது. குடியிருப்பாளர்களால் அதை கையாள முடியாது. பக்தர்களே, ஒரு பூனை தனது பூனைக்குட்டிகளை பெற்றெடுக்கும் வீடு ஏராளமான மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் ஆசிர்வதிக்கப்படுகிறது. இருப்பினும் நமது சனாதன வேதங்களில் பூனையே வீட்டில் வைத்திருப்பது அசுபமாக கருதப்படுகிறது என்று கூறப்படுகிறது. பூனைகள் அழும் வீடும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. எனவே நமது சனாதன வேதங்களின்படி பூனைகளை வளர்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் சுப காரியத்திற்கு செல்லும் போது ஒரு பூனை உங்கள் பாதையை கடந்தால் அது அசுபமாக கருதப்படுகிறது என்று நமது சனாதன வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் செல்லும்போது ஒரு பூனை உங்கள் பாதையை கடந்தால் உங்கள் வேலை நிறைவேறாது என்று கூறப்படுகிறது. ஒரு பூனை உங்கள் பாதையை கடந்தால் நீங்கள் அங்கு செல்லக்கூடாது என்றும் கூறப்படுகிறது. பக்தர்களே, ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் வந்து அழுதால் இதுவும் மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. நமது சனாதன வேதங்களின் படி பூனைகள் அழும் வீட்டில் யாராவது அகால மரணம் அடைந்து விடுமோ என்ற பயம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. தங்கள் பொழுது போக்கிற்காக பூனைகளை வளர்ப்பவர்களுக்கு அவற்றை வளர்ப்பது மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. இது அசுபமானது. எனவே பூனைகளை வளர்ப்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்து இன்றில் இருந்து அவற்றை வளர்ப்பதை நிறுத்த வேண்டும். பக்தர்களை, நாம் வீட்டில் பூனைகளை வளர்க்கும் போது பூனைகள் வாழும் இடத்திற்கு எதிர்மறை சக்தி வரும் என்று நமது சனாதன வேதங்களில் எழுதப்பட்டுள்ளது. பூனைகள் வாழும் வீடும் எதிர்மறை சக்தியால் பாதிக்கப்படுகிறது. எனவே பூனைகளை வளர்ப்பது மிகவும் அசுபமானது. பக்தர்களே, நள்ளிரவில் பூனையே கண்டால் இதுவும் மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகிறது. நள்ளிரவில் பூனைகளை பார்ப்பவருக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஆனால் மற்றொரு நம்பிக்கை என்னவென்றால், பூனை அதன் பூனை குட்டிகளை பெற்றெடுக்கும் வீடு லக்ஷ்மி தேவியின் வருகையால் ஆசிர்வதிக்கப்படுகிறது. ஜோதிடத்தின்படி வீட்டிற்கு அடிக்கடி வரும் வீட்டில் பூனையே வைத்திருப்பது அசுபமானது என்று நம்பப்படுகிறது. ஒரு பூனை எங்கு சுற்றித் திரிந்தாலும் அது எதிர்மறை சக்தியை கொண்டு வருகிறது. மேலும் வீட்டிற்குள் இருக்கும் நேர்மறை ஆற்றலும் குறைகிறது. பூனை வளர்க்கப்படும் வீட்டின் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியமும் மோசமாக பாதிக்கப்படுகிறது. பெரும்பாலும் நோய்க்கு ஆளாகிறது. ஒரு பூனை வீட்டில் மலம் கழித்தால் பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் செல்ல பூனை சாணக்கியருக்கு வெளியே எங்காவது சென்றால் விரைவில் உங்களுக்கு ஒரு அவசகுண நிகழ்வு நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்றும் நம்பப்படுகிறது. அந்த பூனை விஷ்ணுவின் மனைவி லட்சுமியின் மூத்த சகோதரியான அழகிக்கு வாகனம். பூனையின் சுப அறிகுறிகள் என்ன? பூனை அதன் குட்டிகளுடன் இருப்பதை பார்ப்பது ஒரு சுப அறிகுறியாக கருதப்படுகிறது. இதன் பொருள் நீங்கள் ஒரு வயதான பக்தர் அல்லது உறவினரை சந்திக்க போகிறீர்கள். மேலும் உங்களுக்கு சில நல்ல செய்திகளும் கிடைக்கக்கூடும். தீபாவளி இரவில் உங்கள் வீட்டிற்கு ஒரு பூனை வந்தால் அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அது உங்களுக்கு செல்வத்தை தரும். ஒரு பூனை உங்கள் இடத்திலிருந்து வலமாக உங்கள் பாதையை கடந்தால் அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. ஒரு பூனையின் ரோமத்தை ஒரு துணியில் கட்டி உங்கள் கையில் அணிவது தீய கண்ணிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. ஒருவரின் ஜாதகத்தில் ராகு அசுபமாக இருந்து அதனால் அவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டால் வீட்டில் பூனையை வைத்திருப்பது ராகுவின் எதிர்மறை விளைவுகளை தடுக்கும் என்று கருதப்படுகிறது. ஏனென்றால் பூனை ராகுவின் வாகனமாக கருதப்படுகிறது. ஒரு பூனையின் ஆறாவது அறிவு மனிதனை விட சுறுசுறுப்பாக இருப்பதால் எதிர்கால நிகழ்வுகளை உணர அனுமதிக்கிறது என்று நம்பப்படுகிறது. புராணத்தின்படி பூனை இடமிருந்து வலமாக கடந்து சென்றால் மட்டுமே கருப்பு பூனையின் பாதையை கடப்பது அசுபமாக கருதப்படுகிறது.
இல்லையெனில் பூனையின் பாதையை கடப்பது அசுபமாக கருதப்படுவதில்லை. ஒரு பூனை ஒரு பாதையை கடந்து மறுபுறம் செல்லும் போது அது அந்த பாதையில் நீண்ட நேரம் நீடிக்கும் எதிர்மறை சக்தியை விட்டுச் செல்கிறது. இது கருப்பு பூனைகளுக்கு குறிப்பாக உண்மை. ஒரு பூனை உங்கள் பாதையை கடந்தால் அது அசுபமானது என்ற மூட நம்பிக்கையே பண்டைய அறிஞர்கள் பரப்பியிருக்கலாம். பூனையின் ஊளையிடும் சத்தம் நம்ப முடியாத அளவிற்கு பயமுறுத்துகிறது. அதை கேட்பது நிச்சயமாக பயத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துகிறது. ஒரு பூனை உங்கள் வீட்டிற்குள் வந்து அழ ஆரம்பித்தால் அது ஒரு குடும்ப உறுப்பினரின் மரணம் அல்லது ஏதேனும் விரும்பத்தகாத சம்பவத்தின் அறிகுறி என்று நம்பப்படுகிறது. பூனைகள் தங்களுக்குள் சண்டையிடுவது நிதி இழப்பு மற்றும் வீட்டு பிரச்சனைகளின் அறிகுறியாகும். பூனைகள் ஒருவரின் வீட்டில் சண்டையிட்டால் வீட்டில் விரைவில் கருத்து வேறுபாடு ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. வீட்டு பிரச்சனை பெரும்பாலும் நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். பக்தர்களே, ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சோர்வான நாள் வேலைக்கு பிறகு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் நுழையும் போது ஒரு மென்மையான நிழல் அமைதியாக உங்களை நோக்கி நடந்து வருகிறது. அதன் கண்களில் ஒரு பிரகாசம், ஒரு அழகான நடை மற்றும் ஒரு ஆட்டும் வால். அது மெதுவாக வந்து உங்கள் கால்களில் தேய்கிறது. ஆம், இது உங்கள் அன்பான பூனை நீ வந்துவிட்டாய் என்று சொல்வதற்கு மிகவும் தனித்துவமான வழி. பக்தர்களை, நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். இது வெறும் விலங்கு நடத்தை மட்டுமல்ல, உணர்ச்சி நிறைந்த உறவு. பூனைகள் மனித உணர்ச்சிகளை நன்கு அறிந்தவை. நீங்கள் அவர்களிடம் பேசும்போது உங்கள் குரலின் துணியே அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நீங்கள் அவர்களின் தலையை அன்பாக தடவும் போது, அவர்களின் முதுகை மெதுவாக தடவும் போது, அல்லது அவர்களின் கன்னத்தின் கீழ் உங்கள் விரல்களை ஓடும்போது அவர்கள் ஆழ்ந்த திருப்தி மற்றும் பாதுகாப்பை உணர்கிறார்கள். நாள் முழுவதும் தனியாக இருக்கும் பூனைகள் இந்த நெருக்கத்தை விரும்புகின்றன. நம்புங்கள் அல்லது நம்பாதீர்கள், நீங்கள் திரும்பி வருவதற்காக அவர்கள் காத்திருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு மணி நேரம் போல உணர்கிறது. நீங்கள் வீட்டிற்கு வந்தவுடன் அவர்கள் மியாவு செய்து உங்களை பின்தொடர்வது நீங்கள் இல்லாமல் என்னால் முழுமை அடையாது என்று சொல்லும் தனித்துவமான வழிகள். இப்போது என்னுடன் நேரத்தை செலவிடுங்கள். பக்தர்களே, நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கவனமும் தோழமையும் மனிதர்களுக்கு உறவுகளும் அன்பும் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் அவர்களுக்கு.
உணவு மற்றும் தங்குமிடம் மட்டும் தேவையில்லை. அவர்களுக்கு உங்கள் தொடுதல், உங்கள் நேரம் மற்றும் உங்கள் ஆசம் தேவை. நீங்கள் அவர்களை புறக்கணித்தால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் இதயத்தில் ஒரு வெற்றிடம் வளரும். அதனால்தான் ஒவ்வொரு நாளும் உங்கள் செல்லப்பிராணியுடன் தரமான நேரத்தை செலவிடுங்கள். சில நேரங்களில் அவர்களுடன் பேசுங்கள், சில நேரங்களில் அவர்களுடன் பொம்மைகளுடன் விளையாடுங்கள், சில நேரங்களில் அவர்களுக்கு ஒரு நீட்டிக்க ஒரு வாய்ப்பை கொடுங்கள், சில நேரங்களில் உட்கார்ந்து செல்லுங்கள். இந்த நேரம் உங்கள் பூனையை மகிழ்விப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஒரு விசித்திரமான ஆறுதலையும் மன அமைதியையும் தருகிறது. ஆம் பக்தர்களே, உணவு நேரம் பூனைகளுக்கு ஒரு சிறப்பு கொண்டாட்டம். அவை பசித்தவுடன் அவை தங்கள் இனிமையான மியாவலுடன் உங்களை அழைக்கின்றன. சமையலறையை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கும் ஒரு அடி கூட அவர்களுக்கு நம்பிக்கையின் கதிராக மாறுகிறது. சில நேரங்களில் குடும்பத்தினர் சாப்பிட அமர்ந்தவுடன் பூனை அமைதியாக வந்து அருகில் அமர்ந்து என்னை குடும்பத்தின் ஒரு பகுதியாக நினைவில் கொள்ளுங்கள், ஏனென்றால் நானும் இந்த வீட்டின் மகிழ்ச்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்வது போல் கூறுகிறது. பக்தர்களே, உண்மை என்னவென்றால் ஒரு பூனை வரும் செல்லப்பிராணி மட்டுமல்ல, அது உங்கள் வாழ்க்கையின் ஒரு வினைமதிப்பற்ற பகுதி. அவளுடன் கழித்த சிறிய மரணங்கள், அவளுடைய குறும்பு, அவளுடைய அப்பாவித்தனம் மற்றும் அவளுடைய தன்னலமற்ற அன்பு உங்கள் வீட்டை மகிழ்ச்சியாலும் சொந்தத்தாலும் நிரப்புகின்றன. நீங்கள் அவளுடைய கண்களை பார்க்கும்போது அது உங்கள் மனதில் உள்ள அனைத்தையும் அமைதியாக புரிந்து கொள்வது போல் பிழைகிறது. உங்கள் துக்கங்கள், உங்கள் மகிழ்ச்சிகள், உங்கள் தனிமையை கூட நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பூனைக்கு கொடுக்கும் அன்பு எப்போதும் வீணாக போகாது. அது அதன் சொந்த வழியில் ஒவ்வொரு நாளின் ஒவ்வொரு கணத்திலும் அதற்கு திருப்பிச் செலுத்துகிறது. சில நேரங்களில் அமைதியாக உங்கள் இருதில் சென்று உட்கார்வதன் மூலமும், சில நேரங்களில் அவளுடைய மியாவு சத்தத்தோடும், சில நேரங்களில் அவளுடைய பார்வையினால் நீங்கள் அவளுக்கு உலகத்தையே குறிக்கிறீர்கள் என்பதை உணர வைப்பதன் மூலமும். பக்தர்களே, இந்த தகவல்கள் எல்லாம் பொது நலனை கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் வாஸ்து சாஸ்திர விருதுகளை முயற்சித்து பாருங்கள். எங்கள் சேனல் இந்த வீடியோ மூலம் எந்தவிதமான கூற்றுகளையும் மேற்கொள்ளவில்லை. இன்றைய தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், உங்கள் சேனலுக்கு குழு செய்யுங்கள் மற்றும் அனைவருக்கும் மணி அமைவிப்பை அமைக்கவும். ஜெய் ஸ்ரீராம்.